வாராகி மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவியே சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா அஞ்சலை வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு ஏழு வயது ஆகுது எங்களோடய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா துளம் ராசி சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரும் படிச்சிருக்குதான் சொல்லியிருக்காங்க எவங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஃபினான்ஸ் கம்பெனி வச்சிருக்கதான் சொல்லியிருக்காங்க மார்க்கெட்டிங் பண்ணிட்டு வெளியிலலாம் பணம் வந்து ரொட்டேக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கதான் சொல்லியிருக்காங்க இதில் ஒரு நல்ல வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களோடய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து இருக்கிறன்னா பிரிஞ்சிருதாகவும் சொல்லியிருக்காங்க சட்ட ரீதியாக டிவ்ஸ் வாங்கிறதாவும் சொல்லியிருக்காங்க எவங்களுக்கு வீடு வசதி வ பார்த்திங்கன்னா அடுக்குமடிக்கடெல்லாம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க பணத்துக்கெல்லாம் பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இப்போ இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு கூட பிறந்தவங்கலாம் யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தான் வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க எவங்களுக்கு வந்து குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை பொழுவையை நல்லா படித்து முடிச்சு இருக்கிற மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க வசதி இல்லைனாலும் பரவாயில்ல எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல ஜாதி வைத்து தட இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தன்னை லைஃப் லாங் நல்லபடியாக பார்த்துக்கிற சிறந்த மணமாங்கன்னு தான் தே தேவைன்னு சொல்லி கேட்டிருக்குறாங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியற அந்த மின்னஞ்சல்மோ வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா பவித்ரா வயது முப்பத்தேழு வயது ஆகுது உங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் இயர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா துளம் ராசி சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏவரும் படிச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க எவங்களுடைய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அது தருணமான சம்மந்த சொமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து இருக்கணுமா கணவரை பிரிஞ்சுருதாவும் சொல்லியிருக்காங்க சட்ட ரே டிவஸ் வாங்கிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய வீடு வசதினு பார்த்திங்கன்னா வீடு வசதி எடுக்கும்படி கேட்டாலும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு போர்வீசத்தையும் நிறைய இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க சொந்தமாக லேண்டு வாங்கி பெற்றுக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு பணத்துக்கெல்லாம் எதுவும் பண்ணுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தான் வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதால தனக்கு வர வரக்கூடிய ஹஸ்பண்டும் வீட்டோட மணமங்கலாம் த இருந்துட்டால் போதும் தன் அன்பாக பார்த்துக்கிற சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டுருக்குறாங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இப்போ இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளில் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற அந்த மிஞ்சல் வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அப்படிச்சுலாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க